இன்றைக்கி வந்து ஒரு வாழைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை இட்லி சட்டியில் வேக வச்சு ஒரு வித்தியாசமாக தான் பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். வாழைக்காயை நல்லா ரெண்டு பக்கட்டும் தூர கட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷமாவது வேக வச்சுக்கலாம். வேகட்டும். இதில் துணி போட்டு நம்ம வேக வைக்கலாம், சும்மாவும் வச்சு வேக வைக்கலாம். ஒரு சிலர் குக்கரில் வேக வைப்பாங்க. குக்கரில் வேக வச்சோம்னா அந்த தண்ணிலாம் வெளியில் வந்து அந்த சத்துலாம் நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம இட்லி சட்னியில் வேக வைக்கிறது தான் பெஸ்ட்டு. வேகட்டும், ஒரு 10 நிமிஷமாவது வேகணுங்க. பாருங்கள், அடுப்பு சட்டியில் கீழே தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இந்த வாழைக்காவை மேலே வச்சு வேகட்டும். நான் இது 3 பேருக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் 4 பேர் 5 பேர்னால் இன்னும் 2 வாழைக்காயை சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். 10 நிமிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வச்ச வாழைக்காய் நல்லாவே வெந்திருக்கு. அந்த கலர் மாறி இருக்குது பாருங்கள். நம்ம துணி வைக்கவே தேவையில்லைந்தா ஒட்டவே ஒட்டாது. நம்ம துணி வைக்கணும்னு அவசியமே இல்லை, அப்புறம் அது வேற துவைக்கணும். பாருங்கள், இப்படி சிக்கூசி இல்லைன்னா ஒரு கம்பியை வச்சு இப்படி குத்தி பாருங்கள். நல்லா நமக்கு இறங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறட்டும். அப்புறமேல் தான் நம்ம என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். நல்லா ஆறட்டும். மாதிரி தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் அதுவாகவே நம்ம ஆறுனதும் அதுவாக உரிச்சதும் வந்துடும். ரெண்டுலேயுமே இப்படி தோலை எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் இப்படி உதுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு வாழைக்காயும் நல்லா உதுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வாழைக்காயை இந்த அளவுக்கு உதுத்து எடுத்துக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். கடாய் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. உதிரியாக இருக்கணும், நல்லா புட்டு மாதிரி உதிரியாக இருக்கணும். ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லா காயட்டும் எண்ணெய். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை 4ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் போடலாம், பட்டை மிளகாயும் போடலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய் நல்லா சேர்த்துட்டு தேவைன்னா நம்ம ஒரு பட்டை மிளகாயும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கணும், கண்ணாடி பதம் வந்தால் போதும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைக்காய் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு நல்லா மெண்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த கடலை பருப்புலாம் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷமாவது சிம்லேயே நல்லா வதங்கட்டும். 5 நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு நல்லாவே கொஞ்சம் குழஞ்சி வந்துருச்சு. நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ வந்து நான் சின்ன கப்பில் ஒரு கப்பு தேங்காய் பூ வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பூவும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருள சுருளாக கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பொரியல் ரெடி. இதே நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.